இல்ல மச்சான், எப்ப பார்த்தாலும் இதை செய்யாத அதை செய்யாத, எங்கேயும் போறேன்டா என்னையும் பிள்ளையும் விட்டுட்டு போ, கல்யாணம் முடிச்ச உனக்கு என்னத்துக்கு தூண்டலும் மீனும், அப்ப நீ அதோடய போய் கிடந்து சாவன்றது இப்படித்தான்டா. அதான் இன்றைக்கு என்ன நடந்தாலும் சரி ரெண்டுல ஒன்று பாப்போம்னு சொல்லி தான்டா வந்திருக்கேன்.
மச்சான், இந்த பொம்பளையில இப்படி தான்டா, அவங்களோட காரியம் முடியும் வரைக்கும் தான்டா எல்லா மரிசியும். டேய், அவங்களோட காரியம் அவன்டா என்னமாடா சொல்லுவாங்க. மச்சான், இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறியாக்கையா, மாட்டிறைச்சி கறியாக்கையா, கோழிறைச்சி கறியாக்கையா, அதுக்கு மேலையும் தாண்டி போகணும்டா. மச்சான், பால் வச்சிருக்கேன் குடிங்க, குழம்பு வச்சிருக்கேன் கடிங்க, அப்படியெல்லாம் என்ன இல்லாம தாலிப்பால் விடுறா, என்ன இல்லாம அவங்களோட காரியம் முடிஞ்சிட்டு வாடா. உள்ள இதா குப்பை தொட்டி, குப்பை தொட்டி, அதுக்கும் கூட நம்ம கணக்கு இல்லடா. ஆனா எனக்கு இந்த கதையில இல்லடா, என்னோட வாகனம் சத்தம் கேட்டாலே காலைல சூடு தண்ணி ஊத்துனமா சும்மா கிட்டு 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 நடுங்குவாங்கடா, நடுங்குவாங்க. அவ்வளவு பயம்டா, அவ்வளவு பயம். நான் இருன்னா இருக்கணும், குந்துனா குந்தணும், ஒழுமுன்னா ஒழுமணும், இல்லன்னு வச்சுக்கோ.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்னோட சேர்ந்து தூண்டல் போட போனா கொஞ்சம் தெரிஞ்சிருந்தாடா இதை போட்டு வந்தேன்.
அப்ப நீ தான் சொன்ன கெஷுவலா உடுப்பு போட்டு வர சொல்லி.
ஹெஷுலா வந்திருக்கியா? எங்கடா ஹெஷுலா வந்திருக்கியா? என்ன என்னோட சேர்ந்து தூண்டல் போட போனா விட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு பஞ்சாயத்து செருப்பு அவசரத்துல போட்டு வந்திருக்கியா? என்னடா? கவனண்டா, செருப்பை தேடி இங்க வந்துட போகுது.
அப்படி இல்லடா, இருட்டுல நான் தான்டா தெரியாம மாத்தி போட்டு வந்துட்டேன். மத்தபடி அந்த பிள்ளைக்கு எனக்கு மேல பையன் தான்டா.
என்ன இருட்டுல நீ தான் மாத்திட்டு வந்துட்டா, மத்தபடி அந்த பிள்ளைக்கு உனக்கு பயந்தானா? இதை நம்ப சொல்றான்னு போடா.
மச்சான் மச்சான் ரிம்ஷா, நான் தானே தெரியாம மாத்தி போட்டு வந்து. டேய், டேய், வாடா, கறி சூடாக்க, டேய், கறி சூடாக்க தனியா போனா அதுக்கு வேற தனியா அடிப்பா, டேய், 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 வாடா மச்சான், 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 டேய், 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 வாடா, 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 வாடா.
தனியா அடி வாங்கி.